தேவர்களெல்லாம் சொல்லுவது மாதிரி, புவனியில் போய் பிறவாமையால் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவாறு என்று சொல்லி சொல்லுவது போல, திருமால் முதலிய தேவர்களும் என்ன கிடந்த இந்த உலகம், இதை எண்ணிய உலகம் அப்படிங்கிறது இந்த பூமியை சொல்கிறார். அடுத்து அடைய போவது சிவலோகம். அந்த திருமால் பிரம்மனெல்லாம் தேவர்களெல்லாம் என்ன கிடந்த உலகம் இது சிவபூசை செய்து இறைவனை அடையும் சாதனமாதலின் அச்சிறப்பு நோக்கி அறிவோர் யாவரும் என்ன கிடந்த என்று சொல்லி, அதாவது கைலாயத்தில் பேசிக்கிறாங்களாம், மேலே தேவலோகத்தில் பேசிக்கிறாங்களாம் திருமால் பிரம்மா எல்லாம். பூமிக்கு போய் பிறந்திருந்தால் பெருமான வழிபாடு செஞ்சு நம்மெல்லாம் பேரடைஞ்சிருக்கலாம், நம்ம எத்தனை காலத்துக்கு இங்கேயே இருக்க போகிறோமோ என்று சொல்லி, அந்த எண்ணிய உலகம்னா அவர்கள் எண்ணிய உலகு யார்? திருமால் பிரம்மன் போன்றவர்களாக எண்ணிய உலகம், இந்த மண் உலகத்தை தான் சொல்கிறார். இனி அடைய போகிறது தான் பெருமானுடைய கைலாயம். அவங்க எண்ணிய உலகம் என்று சொல்லுவது திருமால் பிரம்மனெல்லாம் வந்து இங்கு பிறக்க வேண்டும் என்று சொல்லி, இங்கு அவதரிக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணிய உலகு என்று சொல்லி சிவக்கமணிய உரையில் சொல்கிறார். இது சிவபூசை செய்து இறைவனை அடையும் சாதனமாதலின் அச்சிறப்பு நோக்கி அறிவோர் யாவரும் என்ன கிடந்த என்றபடியாம். ஏன்னா இங்கே தான் ஆலயங்கள் நிரம்ப இருக்கிறது, பூசை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே தான் இருக்குது. பூ இருக்குது, நீர் இருக்குது, எல்லா வசதிகளும் இங்கே தான் இருக்குதுங்க. அதனால் இந்த மண்ணுலகம்தான் பெருமானை வழிபாடு செய்வதற்கு ஏதுவான உலகம். அடுத்த பிறப்பு எப்படி எங்கே போகும் நமக்கு தெரியாது. அதனால் அதை அப்பர் சாமிகள் சொல்லுவது போல, வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் என்று சொல்லி, இந்த பிறப்பில் நாம் பெருமானை வழிபாடு செஞ்சால் தான் ஆச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் எங்கே பிறப்போ யாருக்கு ஒன்றும் தெரியாது. எந்த மாதிரி ஒரு இடத்துல போய் பிறப்போம், வழிபாடு செய்யக்கூடிய நிலையில் இருப்போமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் எதுக்கும் ஒரு உத்தரவாதம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம செய்யக்கூடிய சிவ புண்ணியம் நம்ம கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி தான்.